அலுவலகம் முடிந்து வீட்டிற்கு வந்து தனது அறையில் அமர்ந்திருந்தான் சேதுபதி. மாலை நேரத்தில் அவனது மனைவி கதவை திறந்து உள்ளே வந்தாள். கையில் ஆடைகள் வாங்கிய பைகளை பிடித்தபடி வீட்டுக்கு உள்ளே வந்து நின்று சந்தோஷ பெருமூச்சு விட்டபடி இருந்தாள். அவளை பார்த்ததும் சேதுபதி புருவம் உயர்ந்தது. என்ன ஷாலினி, இன்று மீண்டும் கடைகளுக்கு போனாயா என்று கோபமான தோணியில் கேட்டான் சேதுபதி. ஆனால் ஷாலினி தன் சந்தோஷத்தில் மெய்மறந்திருந்தாள். பைகளை அங்கே வைத்துவிட்டு, சேது, இன்னைக்கு போன கடையில நிறைய ஆஃபர் இருந்துச்சு, அதான் புடிச்ச மாதிரி எல்லா ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு வந்துட்டேன். என்னோட தோழிகளுக்கு நிகரா நான் துணி போடணும்ல, அதான் இன்னைக்கு ஓரளவுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன். ஆனால் நகையெல்லாம் எப்படி வாங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்றாள்.
எத்தனை தடவை சொல்றது, பணத்தை விரயமாக்காதே அப்படின்னு.
எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தான் ஷாலினி என்று சொல்லி கோபப்பட்டான். கணவன் திட்டுவதை கேட்ட ஷாலினியின் ஆர்வம் குறைய தொடங்கியது. அவள் மெதுவாக, சேது, எல்லா விசேஷங்களிலும் என் நண்பர்கள் விலை உயர்ந்த ஆடைகள் மற்றும் நகைகளை அணிந்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு நகை இல்லாவிட்டாலும் ஆடைகளையாவது எடுத்துக்கொண்டால் என்ன தப்பு என்றாள் ஷாலினி.
சேதுவின் கோபம் மேலும் அதிகரித்தது.
உனது தோழிகளை பார்த்து வீட்டை கொளுத்தி விடாதே. அவர்களெல்லாம் பணத்தில் மேல் தூங்குபவர்கள். ஆனால் என் வருமானம் அப்படியில்லை. இதுக்கு மேல் என் கோபம் கடுமையாக மாறிவிடும். அவ்வளவுதான் சொல்வேன் என்று சினம் கொண்டு பேசினான் சேதுபதி.
முகத்தை சுளித்து கொண்டு ஷாலினி அந்த பக்கம் திரும்பிக் கொண்டாள்.
அப்போது அவளுடைய போனிற்கு தந்தையிடமிருந்து கால் வந்தது. போனை எடுத்தவுடன், மகளே என்றார் தந்தை ரஞ்சித். எனக்கு உடம்பு சரியில்லை. டாக்டரிடம் போக வேண்டும் என்று பல நாட்களாக நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னால் தனியாக செல்ல முடியவில்லை என்று சொன்னார். ஷாலினி ஒரே மகள், சகோதர சகோதரிகள் கிடையாது. அவருடைய தாய் போன வருடம் இறந்து விட்டார். அதன் காரணமாக அவருடைய தந்தை தனியாக கிராமத்து வீட்டில் வாழ்ந்து வருகிறார். ஷாலினி, அப்பா கவலைப்படாதீங்க, பக்கத்து வீட்டு பெரியப்பா மகன் ராஜா கிட்ட சொல்லி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க என்றாள்.
சரி மகளே, நான் அவரை கூப்பிட்டு பார்க்கிறேன் என்று லேசான இருமலுக்கு இடையே பதிலளித்தார். சோகமான அந்த குரலை கேட்டு ஷாலினிக்கு மன வருத்தம் ஏற்பட்டது.
அங்கு சென்று பார்த்துவிட்டு வந்து, அவர்கள் வீடு பூட்டியுள்ளது மகளே, என்ன செய்வது என்று தெரியவில்லை. தனியாக சென்றால் மயக்கம் வருவது போல் உள்ளது என்றார். சரியப்பா, இருங்கள், நான் ஏதாவது ஏற்பாடு செய்கிறேன். கொஞ்சம் ஓய்வெடுங்கள், நான் அப்புறம் பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு போனை துண்டித்தாள்.
உடனே அவள் கணவன் சேதுபதியை பார்த்து, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, யாரும் பார்த்து கொள்ள அங்கே இல்லை, எனவே அப்பாவை இங்கே கூட்டி வர நினைக்கிறேன் என்று சொல்லி கவலைப்பட்டாள்.
இதை கேட்ட சேது ஒரு கணம் அமைதியாக இருந்தான். ஆனால் அவன் மனதில் கோபங்கள் சூழ்ந்தது போல் தோன்றியது. இப்ப இந்த செலவு வேறையா என்று நினைத்த அவன் கண்களில் எரிச்சல் தெரிந்தது. அதெல்லாம் ஒன்னும் பண்ணாது சாலு, அது இந்த சீசனுக்கு எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம போகுது, அப்புறமா அதுவே சரியாகிடுது.
அப்பாவை சுடுதண்ணி குடிச்சிட்டு மாத்திரை வாங்கி போட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லு, சரியாகிடும். தவிர இங்க நகரத்துல புகை அது இதுன்னு ஒரே பொல்யூஷன் வேற இருக்கு. கிராமத்துல தான் அவருக்கு செட் ஆகும் என்று மூச்சு விடாமல் பேசி முடித்தான். ஷாலினி ஒரு கணம் அமைதியாக இருந்தாள். ஆமாம் ஷாலினி, கிராமத்தில் இருப்பவர்களுக்கு நகரம் செட் ஆகாது. அங்கே இருப்பதுதான் அவருக்கு சரியாக இருக்கும். இப்படி சொல்லிக் கொண்டிருந்த கணவனின் பேச்சை கேட்டு தலையசைத்து விட்டு சோகமாக அறைக்குள் நுழைந்தாள். அப்பாவின் உடல்நிலையை நினைத்து மீண்டும் மீண்டும் கவலைப்பட்டு கொண்டிருந்தாள் அவள். அவளது சோகமான நிலையை பார்த்து சேதுபதி, சரி ஷாலினி, உனது கஷ்டம் எனக்கு புரிகிறது. வயசானால் இந்த பிரச்சனையெல்லாம் வரத்தான் செய்யும். இரண்டு நாள் கழித்து உன்னை கிராமத்தில் கொண்டு போய் விடுகிறேன் என்றான். அதற்கு ஷாலினி, நான் என்ன சொல்ல வரேன்னா, கிராமத்தில் அவ்வளவு முன்னேற்றமடைந்த மருத்துவமனைகள் இல்லை. ஏதாவது மருந்து வேணும்னா நகரத்துக்கு தான் போகணும். அதனால் தான் எனக்கு கவலையாயிருக்கு என்று பதிலளித்தாள். ஓரிரு நாட்கள் கடந்தன. ஷாலினி தனது தந்தையை அழைக்கும் போதெல்லாம் அவரது பலவீனமான குரல் கேட்கும். அப்பா, இப்ப எப்படி இருக்கீங்க என்று அவள் கேட்டதற்கு அவர் மெதுவாக, மகளே, நான் இன்னும் அப்படியேதான் இருக்கிறேன் என்றார். ஊருக்கு பக்கத்தில் இருக்கும் மருந்து கடையில் அவ்வளவாக மருந்துகள் இல்லை. அவைகளை சாப்பிட்டால் எனக்கு உடம்பு குணமாவது போல் கொஞ்சம் கூட தெரியவில்லை. முன்னேற்றமடைந்த மருத்துவமனைகள் நகரத்தில் இருக்கின்றன. அங்கே போய் முழுவதும் பரிசோதனை செய்து கொண்டால் சரியாவதற்கு வாய்ப்புள்ளதாக தெரிகிறது மகளே. தனியாக என்னால் செல்ல முடியவில்லை. நீங்கள் இருவரும் வந்தால் நல்லா இருக்கும் என்றார் அப்பா. கவலைப்படாதே அப்பா, நான் பேசி கொஞ்சம் ஏற்பாடு செய்கிறேன் என்றாள். போனை வைத்ததும் ஷாலினி நேராக சேதுவிடம் சென்றாள். அப்பாவின் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. நாம் கிராமத்திற்கு வர வேண்டும் என்று விரும்புகிறார். அங்கு சென்று அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லலாம் என்றாள். ஒரு கணம் யோசித்த சேதுபதி முகம் சுருண்டது. கடுப்பான தோணியில் சொன்னான், ஷாலினி, நீ அவரை பற்றி கவலைப்படுகிறாய் என்று எனக்கு புரிகிறது. ஆனால் உண்மையிலேயே எனக்கு ஆஃபீஸ் ஒர்க் நிறைய இருக்கு. இப்போதைக்கு அவ்வளவு தூரம் போகிற அளவுக்கு, அங்கே போய் நேரம் ஒதுக்கிற அளவுக்கு சூழ்நிலை இல்லை. பக்கத்து வீட்டில் யாராச்சும் இருந்தா இன்னைக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போக சொல்லு என்றான்.
ஷாலினி மௌனமாகி,
கனத்த மனதுடன் சமையலறை வேலைக்கு சென்றாள். அவள் போனதும் நாற்காலியை ஒதுக்கி தள்ளிவிட்டு கோபமாக முணுமுணுக்க ஆரம்பித்தான் சேதுபதி.
வயசான காலத்துல பெருசு நம்மளை போட்டு ரொம்ப தொல்லை பண்ணும் போல இருக்கே
தினமும் ஃபோன் பண்ணி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போக சொல்லி சாவடிக்குது. ஏன் அந்த கிராமத்தில் வேற யாருமே இல்லையா சிறிது நேரம் கழித்து காலை உணவை சாப்பிட்டுவிட்டு அலுவலகம் கிளம்பினான்.
என்றபடி பேசிக்கொண்டான்.
காலை உணவு சாப்பிட்டுவிட்டு ஷாலினி கதவை திறந்ததும் வீட்டின் முன்பு பக்கத்து வீட்டுக்காரர் பூர்ணிமா நின்று கொண்டிருந்தாள். சில இனிப்புகளை கையில் வைத்துக்கொண்டு, அக்கா, இந்த இனிப்புகளை நானே என் கையால் செய்திருக்கிறேன்,
சாப்பிட்டு பாருங்க என்றாள்.
கொஞ்சம் சிரித்தபடி அந்த இனிப்புகளை எடுத்து கையில் வைத்து கொண்டாள் ஷாலினி. அவளது சோகத்தை உணர்ந்த பூர்ணிமா, அக்கா என்ன ஆச்சு என்றாள். என் அப்பாவுக்கு இரத்த அழுத்தம் இருக்கிறது.
ஆஸ்துமாவும் இருக்கிறது. மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார் கிராமத்து வீட்டில். ஆனால் என்னால் அங்கு செல்ல முடியாத சூழ்நிலை. அவரும் என்னை அழைத்துச் செல்ல மறுக்கிறார். நிம்மதியாக இருக்க முடியவில்லை என்றாள். அதற்கு பூர்ணிமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அக்கா, இருங்கள், நான் எனது கணவர் அரவிந்தை வர சொல்கிறேன் என்று சொல்லும்போது அரவிந்த் வீட்டுக்குள்ளே வந்தான். விஷயத்தை கேள்விப்பட்டவுடன் ஷாலினி, வாருங்கள், கிராமத்து வீட்டிற்கு நான் அழைத்துச் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு தனது காரை எடுத்து வந்தான். ஐயோ, உங்களுக்கு எதுக்கு சிரமம் என்று ஷாலினி சொல்ல, இதுல என்ன சிரமம் இருக்கு, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதைவிட வேறு எதுவும் பெரிதில்லை என்றான் அரவிந்த். ஆமாம், நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்யாவிட்டால் வேறு யார் செய்வார்கள் என்றாள் பூர்ணிமா. பின்பு மூவரும் சேர்ந்து கிராமத்து வீட்டிற்கு சென்று ஷாலினியின் அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்து தேவையான மருந்துகளை வாங்கி கிராமத்து வீட்டில் தங்க வைத்துவிட்டு வந்தனர். சில நேரங்களில் கடவுள் தேவையான உதவியை கேட்காமலேயே அளிக்கிறார் என்று ஷாலினி மனதில் எண்ணிக்கொண்டாள். வேறு ஏதாவது தேவை என்றால் உடனே சொல்லுங்கள், எப்ப வேணும்னாலும் கூப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு பூர்ணிமா மற்றும் அரவிந்த் வீடு திரும்பினர்.
ஷாலினி
கிராமத்திலிருந்து வீடு திரும்பும் போது மாலை ஏழு மணி ஆகிவிட்டது. உள்ளே வந்தவுடன் கட்டிலில் அமர்ந்தாள். சேதுபதி டிவி பார்த்து கொண்டிருந்தான். இப்போது அப்பாவின் உடல்நிலை எப்படி இருக்கிறது என்று கேட்டான். கொஞ்சம் பரவாயில்லை, இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்ததால் மருந்துகள் எழுதி கொடுத்துள்ளனர். அதை சாப்பிட்டால் முன்னேற்றம் அடையும் என்று நினைக்கிறேன். கொஞ்ச நாட்களாக சொத்து பிரச்சனையில் அலைந்து திரிந்தார். கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைந்து திரிந்ததால் தான் உடல்நிலை கெட்டுவிட்டது. ஆனால் நல்லது என்னன்னா சொத்து அப்பாவுக்கு தான் சொந்தம், தீர்ப்பு கிடைச்சிருக்கு என்றான்.
கிராமத்து வீட்டுக்கு
சென்று விட்டு வந்ததால் இந்த விஷயம் தெரிந்தது என்றாள் அவள். அந்த சாலையோர சைட்டுகள் சம்பந்தமான நில வழக்கா நாலஞ்சு வருஷமா நடந்துகிட்டு இருந்துச்சு அதுவா என்றான்.
ஆமாம், அதுதான் என்றாள்.
அவன் கண்கள் விரிந்தன. சற்று முன்னோக்கி சாய்ந்து, அதன் விலை பல கோடி வருமே, தீர்ப்பு கிழவன் பக்கம் கிடைக்காது என்று நினைத்திருந்தேன், ஆனால் கிடைச்சிருச்சு என்று நினைத்தபடி ஆச்சரியமடைந்தான்.
சேதுபதிக்கு
திடீரென்று புதையலின் சாவி கிடைத்தது போல் உணர்ந்தான். அவன் முகத்தில் ஒரு விசித்திரமான உற்சாகமும் மகிழ்ச்சியும் தோன்ற, சூப்பர், இது மிகவும் நல்ல செய்தி என்றான். அப்பா சொத்தை என்ன செய்வார்? சொத்தை விற்றால் பணம் கிடைக்கும். ஆனால் அப்படி அப்பா செய்வாரா என்று எனக்கு தெரியவில்லை.
நமக்கு பணம் கொடுத்து ஆதரவளிக்க அப்பாவுக்கு விருப்பம் இருக்காது போல் தெரிகிறது என்றாள். சேதுபதி சீரியஸாக இருப்பது போல் நடித்து, ம், உண்மைதான் என்றான்.
ஆனால் அத்தகைய பெரிய முடிவுகளில் சிந்தனையுடன் செயல்பட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த சொத்து அவர்களின் கடின உழைப்பு. நாம் எதற்கும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்றான். ஆனால் அவன் மனதில் ஒரு பயம் இருக்கிறது. ஷாலினியின் மாமன் மகன் அவரை தனக்கு சாதகமாக ஆக்கிக் கொண்டு நிலத்தை கையகப்படுத்தி விடுவானோ என்ற பயம் உள்ளுக்குள் இருந்தது. எப்படி இருந்தாலும் என் மனைவி அவள் ஒரே மகள், அந்த நிலத்தில் நமக்கு மட்டுமே உரிமை உள்ளது என்று தனக்குத்தானே ஆறுதல் சொல்லிக் கொண்டான்.
இரவு சமையலறை வேலையை முடித்துக்கொண்டு ஷாலினி அறைக்குள் வந்தபோது
மடிக்கணினியுடன் சேதுபதி அமர்ந்திருந்தான். அவனது கவனம் திரையில் இல்லாததை ஷாலினி கவனித்தாள். துணிகளை மடித்து வைத்துக்கொண்டே, என்ன எதுவோ யோசிச்சுட்டு இருக்கீங்க? வேலை முடிந்துவிட்டது என்றால் அதை எடுத்து வைத்துவிட்டு தூங்குங்க என்றாள்.
அப்போது சேதுபதி,
ஷாலினி, உன் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை. அதை பற்றி எனக்கு யோசனை வருகிறது. அவர் வயதான பின்பும் மிகவும் கஷ்டப்படுகிறார். நாம் ஏன் அவரை இங்கு அழைத்து வந்து வைக்கக்கூடாது என்றான். நான் முன்பே கேட்டு பார்த்தேன். நீங்கள் தான் சம்மதிக்கவில்லை. வேலை வேலை என்று சொன்னீர்கள் என்றாள் ஷாலினி. ஆம், நான் அப்போது கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். ஆனால் அவரை பார்த்து கொள்வது நமது கடமைதானே என்றான். நீங்கள் தான் கிராமத்து சூழ்நிலையிலிருந்து இங்க வந்தா செட் ஆகாதுன்னு சொன்னீங்க என்றாள். சிறிது நாட்களுக்கு பிறகு எனது மாமன் மகன் வைஷ்ணவ் வீட்டுக்கு வருவான். அப்பாவை பார்த்து கொள்வான் என்றாள்.
நாம் எதுக்கு மூணாவது ஆளை நம்பியிருக்கணும்? அவங்களுக்கும் நிறைய வேலை இருக்கும்.
அவரை பார்த்துக்கிறது நம்மளோட பொறுப்பு. கூட்டிட்டு வந்து பார்த்துக்கலாம், அவ்வளோதான் என்றான்.
அவனுடைய வார்த்தைகளில் ஷாலினி சற்று ஆறுதல் கண்டாள்.
நீங்கள் சொல்வது சரிதான். இங்கே அவர் தங்கினால் அவர்கள் நம் கண்களுக்கு முன்னால் இருப்பார்கள். மேலும் நாம் அவர்களை எல்லா வகையிலும் கவனித்துக் கொள்ள முடியும் என்று சம்மதித்தாள்.
ஆமாம் ஷாலினி.
நீ இப்பவே ஃபோன் பண்ணு. வருகின்ற சனிக்கிழமை லீவு. அங்க போய் அப்பாவை கூட்டிட்டு வந்துடலாம் சொல்லிரு என்றான்.
மறுநாள்
காலை ஷாலினி தூக்கத்திலிருந்து எழுந்தபோது சேதுபதி கிளம்பி இருப்பதை கண்டாள்.
இதை பார்த்த ஷாலினி
அதிர்ச்சி அடைந்தாள். எழுந்தவுடனே, ஏய், இன்னைக்கு சீக்கிரமா ஆபீஸ் போகணுமா? இவ்வளவு காலையில ரெடி ஆயிட்டியா என்று கேட்டாள். இல்ல ஷாலினி, நான் இன்னைக்கு ஆபீஸ் போகல, லீவு எடுத்துட்டேன் என்றான். லீவு ஏன், ஏதாவது விசேஷமா? ஆமாம் ஷாலு, அப்பாவை கூட்டிட்டு வர கிராமத்துக்கு போகலாம் என்றான். ஆனா சேது, சனிக்கிழமை தானே சொன்னீங்க, திடீரென போகலாம்னு சொல்றீங்க என்றாள். ஆம், எவ்வளவு சீக்கிரம் போறோமோ அவ்வளவு நல்லது என்றாள்.
அவரது உடல்நிலை கேள்விக்குறியாக உள்ளது. இந்த விஷயத்தில் எந்த தாமதத்தையும் அலட்சியத்தையும் நான் பொறுத்து கொள்ள மாட்டேன் என்றான்.
இருவரும் கிராமத்து வீட்டிற்கு சென்றனர். அங்க போய் தந்தையை அழைத்த போது, இங்குள்ள இயற்கை காற்றும் சூழ்நிலையும் எனக்கு பிடித்திருக்கிறது. அங்கு நகரத்தில் வந்து என்னால் இருக்க முடியும் என்று நினைக்கவில்லை என்று சொல்லி தந்தை வர மறுத்தார்.
அங்கு நிறைய மருத்துவமனை இருக்கிறது.
ஷாலு பக்கத்தில் நீங்கள் இருந்தால் மாத்திரை மருந்துகளை சரியாக அவள் எடுத்து கொடுப்பாள். உங்களை இங்கே விட்டுவிட்டு எங்களால் இருக்க முடியவில்லை என்று பாசமலர் தூவி பேசினான் சேதுபதி. அவனுடைய பிடிவாதத்தால் தந்தை வீட்டுக்கு வர சம்மதித்தார். தந்தை ரஞ்சித் அவர்கள் இருவருடன் நகரத்தில் உள்ள வீட்டிற்கு மாலை நேரத்தில் வந்தடைந்தார். அப்பாவுடைய கைகளை தனது தோளில் வைத்துக்கொண்டு கார்ல இருந்து இறங்க உதவி செய்து வீட்டில் அமர வைத்தான் சேதுபதி.
சத்தம் கேட்ட பின்பு
பக்கத்து வீட்டிலிருந்த பூர்ணிமா வீட்டை விட்டு வெளியே வந்தாள். வந்தவுடன் தந்தையை நலம் விசாரித்தாள். ரஞ்சித் வருகைக்கு பின்பு வீட்டின் சூழல் நன்றாக இருந்தது. சேதுபதி அலுவலகத்திற்கு சென்று விடுவான். ஷாலினி வெளியில் பொருட்களை வாங்கவும் ஊர் சுற்றவும் சென்று விடுவாள். ஆனால் முழு நேரமும் பூர்ணிமா தந்தையுடன் இருந்தாள்.
தனிமையை போக்க முழுவதும் உதவி செய்தாள்.
அடிக்கடி பூர்ணிமாவின் கணவரும் தந்தையின் நலம் விசாரித்து தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துவிட்டு செல்வான். நாட்கள் அப்படியே நகர்ந்தன.
ஒரு நாள் மாலை அனைவரும் தேநீர் அருந்திக் கொண்டிருக்கும் போது சேதுபதி விஷயத்திற்கு வந்தான். மாமா, நீங்கள் வீட்டிற்கு வந்த பிறகு பெரியவர் இல்லாத குறை தீர்ந்து விட்டது. ஆனால் என் மனதில் ஒரே ஒரு குறை மட்டும் நீண்ட காலமாக நீடிக்கிறது என்றான். என்ன சேதுபதி, சொல்லு, என்னால் முடிஞ்சா நான் தீர்த்து வைக்கிறேன் என்றார் ரஞ்சித். மாமா, இந்த வீடு போதுமானதாக இல்லை. மிகவும் அடைப்பாக குறுகியதாக இருக்கிறது. குழந்தைகளெல்லாம் ஹாஸ்டலிலிருந்து வந்தால் வீடு கொள்ளாது. நான் பிசினஸ் ஆரம்பிப்பதற்காக நிறைய பணம் முதலீடு செய்து ஏமாந்து விட்டேன். புது வீடு வாங்க வேண்டும் என்ற உங்கள் மகளுடைய கனவை என்னால் நிறைவேற்ற முடியவில்லை என்றான். இந்த வீடு நன்றாகத்தானே இருக்கிறது என்று அவர் சொன்னதற்கு, எங்களுடைய நண்பர்கள் வீடு மிகவும் நவீனமாக கட்டப்பட்டது மற்றும் இது உங்கள் மகளுடைய ஆசை என்பதால் தான் நான் இந்த விஷயத்தை மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கொண்டிருக்கிறேன். மேலும் பெரிய வீடுகள் வாங்குவதற்கு அதிக பணம் தேவைப்படுகிறது. அதை எப்படி புரட்டுவது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன். இரவு பகலாக எனது வேலைகளை அதிகமாக்க திட்டமிட்டிருக்கிறேன் என்று புலம்பியபடி ஓரக்கண்களால் மாமனாரை பார்த்தான். இதை கேட்ட ரஞ்சித் தலையை ஆட்டியபடி, ஆமாம் சேது, நீ சொல்வது சரிதான். இப்போதெல்லாம் ஒவ்வொரு பொருளுக்கும் செலவு அதிகமாகிவிட்டது என்றார். அதுதான் மாமா, புது வீடு வாங்கினாலும் அது பெரியதாக இருக்க வேண்டும். இப்போது குழந்தைகளும் வளர்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கும் தனி அறைகள் வேண்டும். எல்லாம் எப்படி நடக்கும் என்று புரியவில்லை. சேதுபதி சொல்வதைக் கேட்டு சிந்தனையில் ஆழ்ந்தார் ரஞ்சித். டீ கோப்பையை மேசையில் வைத்துவிட்டு, சேது, கவலைப்படாதே, என்னால் என்ன முடியுமோ அதை செய்கிறேன். என்ன வேண்டும் உனக்கு என்றார். இதை கேட்ட சேதுவின் கண்கள் கலங்கின. மாமா, இது அவ்வளவு எளிதானது அல்ல, கோடிகள் சம்பந்தப்பட்டது என்றான். சேது, எனக்கு இருப்பது ஒரே மகள். எனது சைட் பூமியை விற்ற பின்பு வரக்கூடிய பணம் அவளுக்குத்தானே சொந்தம் என்றார். இதை கேட்ட சேதுபதி மகிழ்ச்சியை மறைத்து கொண்டு சாலினியை பார்த்தான். மேலும், மாமா, அப்படியென்றால் சரி மாமா, நாங்கள் இருவரும் வில்லா போன்ற வீடு தேட ஆரம்பிக்கிறோம் என்றான். சரி தேடுங்கள், நான் பூமியை விற்பதை பற்றி புரோக்கர்களிடம் சொல்கிறேன் என்றார் அப்பா. மெயின் ஏரியாவில் அந்த பூமி இருந்ததால் நாலு கோடிக்கு விலை முடிக்கப்பட்டது. அவர்களும் ஒரு கோடியே எண்பது லட்சத்திற்கு ஒரு பெரிய வீட்டை பார்த்து பேசி முடித்தார்கள். வீட்டிற்கு தேவையான அட்வான்ஸ் தொகையும் இந்த பணத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. அடுத்த மாதம் ரெஜிஸ்ட்ரேஷன் வைத்துக் கொள்வோம் என நாள் நிர்ணயித்து விட்டார்கள். அதற்கிடையில் வீட்டை நினைத்து சேதுபதியும் ஷாலினியும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆரம்பத்தில் தந்தையை கவனித்து வந்த மகளும் மருமகனும் நாட்கள் நகர நகர அலட்சியம் செய்ய ஆரம்பித்தனர். அவரது உடல்நிலையும் சிறிது சிறிதாக மோசமடைய தொடங்கியது. தந்தை கட்டிலில் உட்கார்ந்து இரும்பிக் கொண்டிருப்பதை பார்த்த ஷாலினி, அப்பா மருந்து சாப்பிடவில்லையா என்றாள். ஆம் மகளே, மருந்து தீர்ந்து நான் சேதுவிடம் வாங்கி வரச் சொன்னேன். வேலை பிஸியில் அவர் வாங்கி வரவில்லை என நினைக்கிறேன் என்றார். சேதுவிடம், அப்பா
சரி சேது, மருந்து பிறகு வாங்கி வா. இப்போதே என்னை மருத்துவரிடம் அழைத்துச் செல்லுங்கள். ஒரு முறை பார்த்துவிட்டு சரியான மருந்தை எழுதி தருவார் அல்லவா என்றார். கார் சாவியை எடுத்து, மாமா காரில் அமருங்கள், ஷாலினி நீயும் வா என்றான். இருவரும் காரில் புறப்பட்டு போகும்போது, இன்று அந்த வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் விற்பவர் உடனடியாக வெளியே செல்வதால் இன்றே முடித்து கொள்ளலாம் என முடிவு செய்துவிட்டோம். நல்ல நாளெல்லாம் பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் இன்னும் ஒரு மாதம் ஆகும் போல. எல்லா நாளும் நல்ல நாள்தான் என நினைக்கிறேன். இன்று உடனடியாக வங்கிக்கு செல்வோம், சென்று டிடி எடுத்து வருவோம் என்று சொல்லிவிட்டு காரை வேகமாக ஓட்டினான். டாக்டரிடம் போய்விட்டு போகலாமே என்று தந்தை சொல்ல, நேரத்திற்குள் பத்திரப்பதிவு முடிக்க வேண்டும் மாமா, முடித்துவிட்டு மாலை போய்க் கொள்ளலாம் என்றான். வங்கிக்கு சென்று டிடி எடுத்துவிட்டு வீட்டில் ரஞ்சித்தை விட்டுவிட்டு பத்திரப்பதிவுக்காக இருவரும் செல்ல ஆரம்பித்தனர். மகளே, என் உடல்நிலை மிகவும் மோசமாகி வருகிறது. எனக்கு மூச்சு விடுவதில் சிரமம் உள்ளது என்று சொல்ல ஷாலினி வேகமாக கூறினாள். அப்பா, நாங்கள் அதிக நேரம் எடுக்க மாட்டோம். நீங்கள் கொஞ்சம் ஓய்வெடுங்கள். விரைவில் மருத்துவமனை போய்விடலாம் என்று. தந்தை ரஞ்சித் கட்டிலில் இருமிக் கொண்டு படுத்திருக்க சேதுபதி காரை ஸ்டார்ட் செய்து
சேதுபதி ஷாலினியுடன் பத்திரப்பதிவுக்கு கிளம்பினான்.
ரஞ்சித் தனியாக கட்டிலில் படுத்துக்கொண்டு இருமினார். மூச்சுவிட அவதிப்பட்டார். அவரது உடல்நிலை மிகவும் மோசமாகிக் கொண்டிருந்தது. கையில் மருந்தும் இல்லை. அவருடைய இருமல் வரும் சத்தம் கேட்டு பூர்ணிமா வெளியே வந்து பார்த்தாள். ஐயோ அப்பா, என்ன மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? அவர்கள் எங்கே போனார்கள் என்றாள் பூர்ணிமா. அவர்கள் பத்திரப்பதிவுக்காக சென்றிருக்கிறார்கள். என்னால் மூச்சுவிட முடியவில்லை. வீட்டில் மருந்துகளும் இல்லை என்றார். சிறிதும் தாமதிக்காமல் பூர்ணிமா அவருடைய கணவனை அழைத்தாள். இருவரும் சேர்ந்து காரில் ரஞ்சித்தை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றனர். அங்கே அவருக்கு முதலுதவி செய்யப்பட்டது. சிறிது தாமதித்திருந்தால் உயிருக்கு ஆபத்தாக முடிந்திருக்கும் என்று மருத்துவர் சொல்ல, ரஞ்சித் பூர்ணிமா மட்டும் அழைத்து வராமல் இருந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும் என்று நினைத்தபடி நன்றி நிறைந்த கண்களால் பார்த்தார். திரும்பவும் வீட்டிற்கு அழைத்து வந்தனர். சேதுவும் ஷாலினியும் வீட்டிற்கு வந்து நல்லபடியாக பதிவு முடிந்தது. வீடு எங்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டது என்று சொல்லி மிகவும் சந்தோஷப்பட்டனர். ஆனால் அவர்கள் தந்தையின் உடல்நிலை பற்றி சிறிதும் கவலை கொள்ளவில்லை. புதிய வீட்டிற்கு செல்ல இருவரும் ஆயத்தமாயினர். தந்தையும் புதிய வீட்டிற்கு சென்றார். ஆனால் அங்கு முன்பு போல் அவர் மீது அக்கறை காட்டப்படவில்லை. சொகுசு வாழ்க்கை இருவரும் வாழத் தொடங்கினர். தந்தை எது கேட்டாலும், மாமா எனக்கு இப்போ நேரமில்லை, நாளைக்கு ஆபீஸிலிருந்து வரும்போது கொண்டு வரேன் என்ற பதிலை பலமுறை கேட்க இப்போது நம்பிக்கையை கைவிட்டதாக உணர்ந்தார். ஷாலினியும் இப்போது அவரிடம் கவனக்குறைவாக இருந்தாள். அவள் பார்ட்டியில் அல்லது ஷாப்பிங்கில் மட்டுமே கவனமாக இருந்தாள். புது வீடு ஷாலினி தந்தையின் மூலமாக அவனுக்கு கிடைத்ததால் அவளுடைய ஷாப்பிங்குக்கு சேதுபதி எந்த ஆட்சேபனையும் தெரிவிப்பதில்லை. நாட்கள் அப்படியே நகர்ந்தது.
இரவு உணவுக்காக தந்தை ரஞ்சித் காத்திருக்கும் நிலையும் ஏற்பட்டது. மகளே, எனக்கு இரவு உணவு என்று ஷாலினியை பார்த்து தந்தை கேட்க போனில் மும்முரமாக இருந்தாள்.
அவள்
இரண்டு நாட்களில் பார்ட்டி பற்றி பேசிக் கொண்டிருந்தாள். ஓரிரு முறை கேட்டு பார்த்த பின்பு அப்படியே உறங்கினார் ரஞ்சித். அடுத்த நாள் காலை சேதுபதி மற்றும் ஷாலினி இருவரும் வீட்டை விட்டு வெளிவேலைக்காக நேரமே கிளம்பிவிட்டனர். அந்த நேரத்தில் பூர்ணிமா புதிய வீட்டிற்கு வந்தாள். அப்பா சாப்பிட்டாச்சா என்று பேச்சுவாக்கில் கேட்க, இல்லை மகளே, இருவரும் வீட்டை விட்டு கிளம்பிவிட்டனர் என்றார். சற்றும் யோசிக்காமல் சமையல் அறைக்கு சென்று உடனடியாக உப்புமா செய்து கொண்டு வந்து கொடுத்தாள். அதை வாங்கி ரஞ்சித் சாப்பிட்ட பின்பு மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்து கொடுத்தாள். தந்தை ரஞ்சித்திற்கு ஒரே சிந்தனை, ஒருவேளை நம்மிடம் மீதம் இருக்கும் இரண்டு கோடி பற்றி மகன் மருமகளுக்கு தெரியாமல் இருக்குமோ? விற்பனை விலை பற்றி நாமும் எதுவும் சொல்லவில்லை, அவர்களும் கேட்கவில்லை. பணம் ஏதும் நம்மிடம் இல்லை என்று நினைத்து கொண்டு உறவை விட்டுவிட நினைக்கிறார்களா என்று யோசித்த அவர் அன்று மாலை, இடத்தை விற்ற விலை மொத்தம் நான்கு கோடி ரூபாய். அதில் இரண்டு கோடி செலவாகிவிட்டது. இன்னும் இரண்டு கோடி எனது வங்கிக் கணக்கில் உள்ளது என்று சொல்ல சேதுபதியும் ஷாலினியும் வாயில் கை வைத்தனர். அப்பாவை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று விட்டு வந்தாச்சா என்று நாடகத்தை ஆட ஆரம்பித்த சேதுவிடம், இல்லை சேது, நான் இன்னும் பேசி முடிக்கவில்லை. பணத்தை வைத்து உறவுகளையும் பாசத்தையும் வாங்க முடியாது. ஆனால் பிடித்த உறவுகளுக்கு இந்த பணத்தை என்னால் கொடுக்க முடியும். புரியவில்லையா? நான் யாரென்றே தெரியாத பொழுது, என்னிடம் பணம் இருக்கிறதா இல்லையா என்பது தெரியாத பொழுது, யோசிக்காமல் எதையும் எதிர்பார்க்காமல் உதவி செய்ய வந்தவர்கள் பூர்ணிமாவும் அரவிந்தும். அவர்களை என் மகள் மற்றும் மருமகளாக இந்த வயதில் தத்தெடுக்கப் போகிறேன். வாடகை வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அவர்களை சொந்த வீட்டில் மேலும் சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். அவ்வாறு அவர் சொல்வதை கேட்டு ஷாலினி, அப்பா, நான் உங்கள் ரத்தம். கண்டவருக்கு பணத்தை கொடுக்க நினைக்கிறீர்கள், நீங்கள் என்ன முட்டாளா என்று கேட்டாள். சிரித்தபடி தனது பையை எடுத்து பொருட்களை உள்ளே வைக்க ஆரம்பித்தார். பூர்ணிமா வீட்டிற்கு சென்று இந்த விஷயத்தை சொல்லி, இரண்டு கோடி ரூபாய் என்னிடம் உள்ளது. ஒன்றரை கோடி ரூபாய் அளவில் ஒரு நல்ல வீட்டை பாருங்கள். அந்த வீட்டில் நாம் வாழத் தொடங்குவோம். பூர்ணிமாவை நான் என் மகளாக தத்தெடுக்க விரும்புகிறேன். எனது மகள் பெயரில் அந்த வீட்டை பதிவு செய்ய விரும்புகிறேன் என்றார். அப்பா, நீங்கள் எங்களுடன் இந்த வீட்டில் இருக்கலாம். ஆனால் உங்கள் பணம் எங்களுக்கு வேண்டாம். அதை நீங்கள் சம்பாதித்தது என்று பூர்ணிமா சொன்னாள். ஒருவேளை நீங்கள் இருவரும் வராமல் இருந்திருந்தால் எனது உயிர் அங்கேயே பிரிந்திருக்கலாம். வீடு வாங்கப் போவது உண்மைதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று பிடிவாதமாக ரஞ்சித் அவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்க, சரியப்பா, நீங்கள் வீடு வாங்குங்கள். நாங்கள் உங்களுடன் அந்த வீட்டிற்கு வந்து இருக்கிறோம். ஆனால் அந்த வீட்டை உங்கள் பெயரில் வாங்குங்கள். அப்போதான் நாங்கள் வருவோம்.
மாறாக எங்கள் பெயரில் அந்த வீட்டை வாங்குவதில் எங்களுக்கு இஷ்டமில்லை என்றான் அரவிந்த்.
கண்ணியமான பேச்சு மற்றும் ஆசையில்லாத குணத்தை புரிந்து கொண்டார் தந்தை ரஞ்சித். அதன்படியே அவர் பெயரில் வீட்டை வாங்கினார். வீட்டுடன் சேர்ந்து ஒரு உயிலும் பதிவு செய்யப்பட்டது. நான் இறந்த பிறகு இந்த சொத்து எனது வளர்ப்பு மகள் பூர்ணிமாவுக்கு சொந்தம் என்று.